வணக்கம். இன்றைக்கு தமிழ் கடைக்கு போக கிடைச்சிது. கருவேப்பமில்லை பாருங்க, நல்ல வடிவான கருவேப்பமில்லை. பின்ன அதை நிறைய வண்டி கொண்டு வந்தேன்னா நல்ல க்ரீன் வேப்பமில்லை எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி வச்சிருக்கு. தேங்காய் திருவவனம், சின்ன வெங்காயம், மிளகாய், கருவேப்பமில்லை சம்பலும் செய்து மிச்சம் மிளகாயை அரைச்சும் வைக்க போகிறோம். சம்பல் செய்ய எல்லாம் ரெடி. தேங்காய்ப்பூ, மிளகாய், எலுமிச்சம்புளி, உப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பமில்லை எல்லாத்தையும் இந்த மெஷினில் போட்டு அடிப்போம். எல்லா கருவேப்பமில்லையும் பாவிச்சிட்டு மிளகாய் அரைவாசியை விட குறைவு தான் இந்த மஞ்சள் மிளகாயில் போட்டு நான் மிச்சம் எல்லாம் அப்படியே இருக்குது. தேங்காய் பூவும் மிச்சம் நிறைய இருக்குது. இந்த ஃப்ரெஷ் மிளகாய் சரியான உரைப்பு, அதனால் சம்பல் மகா உரைப்பாக இருக்குது. கருவேப்பமில்லை சம்பல், கருவேப்பமில்லை, ஃப்ரெஷ் மிளகாய், வெங்காயம், மிச்சம்புளி, உப்பு எல்லாம் போட்டு அடித்த கருவேப்பமில்லை சம்பல். இனி இதை தேவையானதை வச்சுக்கொண்டு மிச்சத்தை ஃப்ரீஸ் பண்ணலாம். கருவேப்பமில்லை சம்பல் ஃப்ரீஸ் பண்ண இப்படி ஃப்ளாட்டாக்கி வச்சுருக்கிறேன் ஜிப்லாக் பேக்குக்கு. மிச்ச தேங்காய் பூவையும் இப்படி பேக்கில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ரெண்டையும் இப்போ ஃப்ரீஸ் பண்ண போகிறேன். இப்படி கீழுக்கு ஒரு போர்டு வச்சால் முறியாமல் இருக்கும் சம்பல். இதுக்கு மேலே இதை வைக்கலாம். ஃப்ரீஸ் ஆகினா பிறகு செப்பரேட் ஆக்கிடலாம். கருவேப்பமில்லை சம்பல் ஃப்ரீஸ் பண்ண ரெடியாக்கி வச்சுருக்கிறேன். ஃப்ரோசன் கருவேப்பமில்லை சம்பல், புட்டும் கருவேப்பமில்லை சம்பலும் டிப்பிக்கல் Sri Lankan dish. இந்த கருவேப்பமில்லை சம்பல் இல்லை எங்களோட மற்ற சம்பல், கோகோனட் சம்பல் எல்லாம் இப்படி பாஸ்தாவோடையும் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்களோட இடியப்பம் புட்டோடு சாப்பிட்ற மாதிரி தான்.